ஐயா அவுத்து வருவார். அவர் சொல்லியிருக்கின்ற, நேற்று சொல்லியிருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு, பன்னீர்செல்வம் வந்து போடிநாயக்கனூர் தொகுதியில் மாண்பு அம்மா அவர்கள் 1989இல் 80இல் 89இல் போட்டியிடுகின்ற பொழுது மாண்பு அம்மா அவர்களுக்கு எதிர்த்து போட்டியிட்ட நம்முடைய தாய் ஜானகி அம்மா அவர்களுடைய அணியின் சார்பாக எதிர்த்து போட்டியிட்ட நடிகை மீ நிர்மலா அவர்களுக்கு சீஃப் ஏஜென்டாக இருந்தார். யார் சொல்றது? எடப்பாடி பழனிசாமி நேற்று சொன்னார். ஏற்கனவே 6-7 மாதம் முன்னால் ஒன்று சொன்னார். அப்பவே நான் சொன்னேன், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, போடி சட்டமன்ற தொகுதியில் மாண்பு அம்மா அவர்கள் நின்ற பொழுது நிர்மலா அவர்களுக்கு நான் சீஃப் ஏஜென்டாக இருந்தேன் என்பதனை நீங்கள் நிரூபித்தால் நான் அரசியலை விட்டு விலகிக் கொள்வேன். இல்லை என்றால் பழனிசாமி நீ அரசியல் விட்டு விலகிக் கொள்வாயா என்று கேட்டேன். இப்போ 8 மாசமாக கேட்டேன். திரும்பவும் அதை நேற்று சொல்லியிருக்காரு. திரும்பவும் நான் இந்த கூட்டத்தின் மூலமாக சேலம் மாவட்ட மக்களின் முன்பாக அதே சவாலை, பழனிசாமி அவர்களே, நான் சீஃப் ஏஜென்டாக இருந்தால் அதை நீங்கள் நிரூபித்தால் நான் அரசியல் விட்டு விலகிக் கொள்வேன். அதுதானே உங்களுக்கு மகிழ்ச்சி. இல்லை என்றால் நீங்கள் அரசியல் விட்டு விலகினால்தான் அதிமுக தொண்டனுக்கு மகிழ்ச்சி. அதுதானே. சரி, முடிஞ்சா?
அந்த திரைப்பட நடிகர், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவராக சிறப்பாக பணியாற்றியவர், அனைத்து மக்களிடம் அன்பாக பழகக்கூடியவர், ஏழை எளிய மக்கள் மீது அன்பும் பற்றும் பாசமும் கொண்டவர். தென் மாவட்டத்தில் இருந்து சென்னை வந்து தன்னுடைய கடின உழைப்பால் ஒரு உயர்ந்த இடத்தில் நடிப்புத் துறையில் இடம்பெற்றவர். தேசிய திராவிட கழகத்தை என்ற இயக்கத்தை அரசியல் கட்சியை துவக்கி அதை சட்டமன்ற வரலாற்றில் எதிர்க்கட்சியுடைய துணைத் தலைவராக உயர்வு பெற்றவர். இப்படி நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்து அந்த பணிகள் அனைத்து நடிகர்களுடைய மத்தியில் நன்மதிப்பையும் பெற்றவர். பல நிலைகளில் தன்னுடைய கடின உழைப்பால் அவர் உயர்ந்த நிலைக்கு வந்திருந்த அருமை சகோதரர் அண்ணன் திரு விஜயகாந்த் அவருடைய மறைவு எங்களுடைய கழக உரிமை மீட்பு குழுவின் சார்பாக ஆழ்ந்த வருத்தத்தை இன்னைக்கு பொதுச் செயலாளராக தேர்வு பெற்றிருக்கின்ற அன்னியார் அவர்களுக்கும் அவருடைய குமாரர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டு அவருடைய ஆன்மா இறைவனுடைய திருவடி நிலையில் அமைதி கொள்ள வேண்டும் எங்களுடைய இதயபூர்வமான அனுதாபத்தை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதுவும் இல்லாமல் இயக்கத்தின் சார்பாக நாம் அனைவரும் ஒரு நிமிடம் மௌனமாக இருக்க வேண்டும். நாளைய திண்டுக்கல் மாவட்டத்திலும் கூட்டம் நடைபெறதாக இருந்தது. நாங்கள் திரு விஜயகாந்த் அவருடைய மரியாதை செலுத்துவது, அஞ்சலி செலுத்துவது நேரடியாக செல்கின்ற காரணத்தால் அந்த இரண்டு கூட்டங்களும் ரத்து செய்யப்பட்டு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறோம். எனவே தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகாரபூர்வம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சொத்துக்கள் விற்கப்படுவது குறித்து அதிகாரபூர்வமான தகவல் எங்களுக்கு இன்னும் வரவில்லை. அப்படி விற்றால் அது தவறு. அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டனுக்காக உருவாக்கிய சொத்து. அதில் ஒவ்வொரு நயா பைசாவும் அனைத்து இந்தியா தொண்டன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு தான் அது சேரும்.
சார், நீங்க அவர் மீது வழக்கு சொல்ற, அவர் சிறைக்கு செல்வாங்க நீங்க சொல்றீங்க, நீங்க சிறைக்கு செல்வீங்க அவர் சொல்றாரு. உங்ககிட்ட என்ன ரகசியம் தான் இருக்கு?
பொருள் எனக்கு என் மேல வந்து வழக்கு இருந்தது. திராவிட கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் கருணாநிதி காலத்தில் போடப்பட்ட வழக்கு. அந்த வழக்கை நான் எதிர்த்து நின்று நிரபராதி என்று தீர்ப்பு வாங்கிவிட்டேன். மீண்டும் அந்த வழக்கை சூமோட்டோவாக நீதியரசர் எடுத்திருக்கிறார். அந்த வழக்கு இருக்கிறது. நான் வழக்கா மன்ற நீதிமன்றத்தில் என்னுடைய வாதங்களை எடுத்து இருக்கிறேன். இதுதான் என்னுடைய மீது இருக்கின்ற வழக்கு.
சார், அவர் நீங்க சொல்றீங்க, உங்ககிட்ட என்ன ரகசியம் இருக்கு சார்?
எப்படிங்க ரகசியம் நீங்களே சொல்றீங்க, அதை எப்படி சொல்ல முடியும்?
சார்,
நீங்க தான் வெளியிடுங்க. ரகசியத்தை வெளியிட்டா உள்ள போறீங்க.
நான் சொன்னதை நீங்களே சொல்றீங்க.
அதை வெளியிட்டாதான் ரகசியம் இருக்குன்னு சொல்றீங்க, அதை எப்ப வெளியிடுவீங்க?
ரகசியமா நான் சொல்லிட்டேன். ரகசியம் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுவோம், பொறுமையாக காத்திருங்க. பரபரகசி சொல்லுங்க.
ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி உங்களை ஏத்துட்டா ரகசியத்தை நீங்க வெளியிட மாட்டீங்களா?
எது?
ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி உங்களை ஏத்துக்கிட்டா நீங்க அந்த ஆதாரத்தை வெளியிட மாட்டீங்களா?
எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டால் எப்படி எது கேட்டுக்கொண்டார்?
மீண்டும் அதிமுகவிலே உங்களோட இணைந்து செயல்பட.
இழிவு நிலைக்கு பன்னீர்செல்வம் செல்ல முடியும், செல்ல மாட்டான். இந்த இயக்கத்தை படுகொலியில் கொண்டு தள்ளிய பழனிசாமியை எந்த காலத்திலும் தலைமை பொறுப்புக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம்.
அவர்கிட்ட போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி மீட்டெடுக்க போறீங்க?
யார் யாரு யாரு?
அதிமுகவுடைய முழு அதிகாரம் வந்து அவர்கிட்ட போயிடுச்சுன்னு சொல்றாங்க. எப்படி இதை மீட்டெடுக்க போறீங்க நீங்க? என்ன
திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் விலக்கிய போது ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமே இருந்தார். முழுமையாக ஒரு மாவட்ட கழக செயலாளர், அத்தனை மாவட்ட கழக செயலாளரும் திரு கலைஞர் அவர்கள் தான் இருந்தார். மக்களின் சக்தியோடு, தொண்டர்கள் சக்தியோடு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுந்து நின்றார். அதற்காகத்தான் நாங்கள் இந்த தொண்டர்கள் உரிமையெல்லாம் பறித்து விட்டீங்களே பழனிசாமி, மக்களுடைய ஆதரவை பெறாமல் தொடர்ந்து 9 தேர்தல்கள் தோற்றுவிட்டது பழனிசாமி அப்படின்னு சொல்லிதான் கட்சி இப்படி படுகொடுத்து தள்ளிவிட்டீங்களே பழனிசாமி தான் மீட்டெடுப்பதற்காக நாங்கள் வந்திருக்கோம்.
சார்,
பாஜகவுடன்
எனக்கு எல்லா கேள்வியும் நான் பதில் சொல்றேன்.
ஒரு செகண்ட் சார், 2 கோடி தொண்டர்கள் எங்க பக்கம் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மீட்டிங்ல அவர் சொல்லிட்டு வர்றாங்க. 2 கோடி தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் எங்க பக்கம் தான் இருக்காங்க.
நான் முதல் ஒரு பன்னீர்செல்வம் நியாயமான நீதிக்கு புறம்பாக செயல்பட மாட்டார்.
அதிக தொண்டர்களை சேர்ந்தது அதிமுக தான்.
தர்மத்தின்படிதான் முதல் தர்ம யுத்தம் நடைபெற்றது. முதல் தர்ம யுத்தம் நடைபெற்றது. அப்பொழுது நாகப்பட்டினத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த முஸ்லீம் லீக் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்
சமீபம் சார்
தமிழ் அன்சார் என்ன செய்யறாங்களா, நான் இரண்டு பக்கமும் செல்ல மாட்டேன், கூவாத்தூர் பக்கமும் செல்ல மாட்டேன், பன்னீர்செல்வம் பக்கமும் செல்ல மாட்டேன், நான் ஒரு பெட்டி வைப்பேன், என் தொகுதி மக்கள் யாருக்கு ஆதரவு தருவார் என்று வாக்குச்சீட்டு மூலமாக அவர் பார்த்து யாருக்கு ஆதரவு கேட்டேன். அவர்கள் ஓட்டு போட்டு எந்த மக்கள் எவ்வளவு மக்கள் ஆதரவு யாருக்கு தர்றா நான் அந்த பக்கம் இருக்கேன்னு சொல்லி ஓட்டு பெட்டி கொண்டு வச்சார். எங்க நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில் மக்கள் காலையிலேருந்து 12 மணிக்கு ஓட்டு போட்டாங்க. அங்கே எப்படி ஓட்டு விழுந்ததுன்னு இவரை அனுமானம் எடுத்து 5 மணி வரைக்கும் வாக்களிக்கலாம்னு சொல்லிட்டு 12 மணிக்கு பெட்டியை தூக்கிட்டார். பெட்டியை தூக்கி கொண்டு போய் அவர் தனியாக எண்ணிருக்கார் நிறுவர் மத்தியில். அப்போ வந்து 800 ஓட்டு எனக்கு, 51 ஓட்டு பழனிசாமி இருக்கு. இது அன்றைய நிலை. அதே நிலை தான் இப்போ இருக்கு. சரி கேளுங்க.
நாடாளுமன்ற
அதனால இப்போ எனக்கு முன்னால பேசி யார் பண்ண சொல்லி ஓட்டு போட்டு சொல்லுங்க.
பேசல. அதாவது இதே நீதிமன்றமே ஒரு கமிஷன் நிப்பாட்டி உண்மையான உறுப்பினர்களை வச்சு தேர்தல் வச்சா நாளைக்கு அண்ணன் சந்திக்க தயார், எடப்பாடி தயாரா? நீங்க கேட்டு சொல்லுங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க சார்? தொண்டர்கள் மத்தியில ஒரு தேர்தல் நடக்கும்.
நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்நோக்கி தம்பி ஒரு கேட்டுக்களை பதில் சொல்லணும். கும்புரு உங்களுக்கு அவருக்கு பிடிக்காதா?
குமார், அவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டு அவங்க வந்து தெளிவுபடுத்தி சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தேர்தல் ஆணையர் வேணும், அந்த ஆணையரை நீதிமன்றம் நியமனம் செய்ய வேண்டும்.
அவர் முன்னிலையில் அனைவருக்கும் உறுப்பினர் அட்டை வழங்க வேண்டும். வாக்காளர் பட்டியல் தயாரிக்க வேண்டும். வாக்காளர் பட்டியல் தயாரித்து அந்த தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அதான் கழக உறுப்பினர் வாக்காளர் பட்டியல் தயாரிக்க வேண்டும்.
கழக உறுப்பினர் வாக்காளர்,
அந்த நிலை வருகின்ற பொழுது அண்ணனும் பொதுச் செயலாளருக்கு போட்டியிடுவார், அவரும் நிக்கட்டும். யாரை தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறாரோ அவர் பொதுச் செயலாளராக வருவதற்கு நாங்கள் பொதுச் செயலாளர்
இல்ல பொதுச் செயலாளர் வந்து நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்பு அம்மாள் தான். வேற ஏதாவது பதவியை கொடுத்துருக்க காயப்படுத்தும்.
ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் அம்மா தான் பொதுச் செயலாளர் நான் சொல்லிடுவோம்.
ஆமா,
அம்மாவை தவிர வேற எந்த பொறுப்பானாலும் அவருக்கு
நான் வந்து இப்ப தம்பி ஒரு கேள்வி கேட்டார், எந்த கட்சியாளர்கள்?
எப்பா.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினருடன் சுமூகமான உறவை நாம் வைத்திருக்கிறோம். 10 ஆண்டு காலம் திரு மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். உலக நாடுகளில் 200 நாடுகள் சிறந்த சிறந்த நிர்வாகி என்ற பெயரும் அவருக்கு நம்ம நாட்டில் இல்லை, வெளிநாடுகளிலும் வந்திருக்கிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மாண்புமிகு பாரத பிரதமர் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் எங்களுடைய ஆதரவு. ஒரு சுமூகமான உறவு நீட்டித்துக்
உங்களுடைய பயணத்துல டிடிவி தினகரன் சசிகலா அவர்களும் இருக்கிறாங்களா?
ஏற்கனவே டிடிவி தினகரனும் நாங்களும் சில அரசியல் நிகழ்வுகளில் ஒன்றுபட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். சின்னம்மா அவர்கள் வருவது அவருடைய விருப்பத்தை பொறுத்தது. நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
இந்த இணைப்பு நாடாளுமன்ற தேர்தல் இருக்குமா? வரப்போற தேர்தல்ல
எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
பொறுத்திருந்து பாருங்கள்.
எனக்கு என்ன இருக்கு?
2 கோடி உறுப்பினர்கள் சொன்னீங்கல்ல, அந்த பட்டியல் போட்டு ஐடி கார்டோட பழனிசாமி கொடுக்க தயாராக சப்மிட் பண்ணிட்டு election கமிஷனை பட்டு
Right right right, okay okay, correct.
முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர் அவங்க மீதெல்லாம் வழக்கு இருக்கு. அந்த வழக்கை நீங்க சொல்றதுக்கு இந்த மத்திய அரசு ஏதாவது சொல்லுவீங்களா?
ஒருத்தர் மேல வழக்கு இருக்குன்னு சொல்லுதே, பிற மேல பயங்கர சூடு பிடிச்சு போயிட்டு இருக்கு.
அமலாக்கத்துறை.
அவங்க போட்ட வழக்குகளை போயிட்டு வேற எதுக்கா சொல்லுங்க.
சரி, வேற எதுவும் இருக்கா சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க. வேற எதுவும் இருக்கா சொல்லுங்க. சரி.
அவ்வளவுதானே.